Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிட்ஸ் இருந்தாங்கன்னா இந்த பெட் கவர் வந்து கவர் போட்டோம்னா அது நீட்டாகவே எப்பயுமே இருக்காது. அவங்க குதித்து குதித்து எப்பயுமே வந்து கலைஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம மறுபடியும் மறுபடியும் அதை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அவங்க எப்படி வந்துட்டு குதித்தாலும் சரி, அது வந்து நம்ம போட்ட மாதிரி விட்டு நகரவே நகராது. இது வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிட்ஸ் இருக்கிற வீட்லையாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருந்தாலும் சரி, நம்ம அடிக்கடி வந்து பெட் கவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணவே தேவையில்லை. அதை எப்படி வந்து பண்ணலான்றதை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பெட் கவர் தான் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம சைஸ் வந்து கிங்கோ இல்லை வந்து குயினோ இல்லை அதுக்கு சின்னதாகவோ எந்த சைஸோ நம்மளோட பெட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு கவர் வாங்கிக்கணும். நம்ம கிங் சைஸு குயின் சைஸுன்னு தான் வாங்குவோம். பட் நம்ம பெ பெட்டுக்கு வந்து போட்டால் எப்படி வந்து இது இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக நாலு பக்கமும் இழுத்து விட்டுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி வந்து அடியில் வந்து பெட்டுக்கு அடியில் வந்துட்டு இப்படி கிளாத்தை வந்து சொருகி விடுவோம் பார்த்தீங்களா. அந்த சொருகிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து இருக்கிற கிளாத்தை விட இப்போ நான் வந்து இங்கே காமிக்கிற கிளாத்தை விட இன்னும் நல்லா உள்ளே போகிற அளவுக்கு நிறைய கிளாத் உள்ளே போகிற அளவுக்கு நம்ம நாலு சைடுமே உள்ளே சொருகி பார்த்தோம்னா நிறையா வந்து கிளாத் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். இப்போ குயின் சைஸுன்னு சொல்லிட்டு கிங் சைஸுன்னு வாங்கினாலே ஒவ்வொரு ஷாப்பில் ஒவ்வொரு மாதிரி நம்மளுக்கு வந்து சைஸ் கிடைக்கும். அதே குயின்னு தான் சொல்லி கொடுப்பாங்க. பட் ஒரு கடையில் வந்து நல்லாவே உள்ளே சொருகிறதுக்கு நிறைய கிளாத் இருக்கும். பட் ஒவ்வொரு கடையில் வந்து குட்டியாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் நல்லா பார்த்து வாங்கிக்கணும். கொஞ்சம் நல்லா பெருசாக நிறைய உள்ளே வந்து சொருகிறதுக்கு நம்மளுக்கு வந்து கிளாத் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். இப்போ வந்து அது எப்படி வந்து பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீளமும் கட்டிலில் வந்து ரெண்டு நீளம் ரெண்டு அகலம் இருக்கும் பார்த்தீங்களா. அதில் வந்து ஒரு நீளம் ஒரு அகலத்தை வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கணும். இப்போ இந்த நீளம் இப்போ வந்து அகலம், இந்த அகலத்தையும் நம்ம வந்து மெஷர் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம நீளத்தை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். அது எப்படி மெஷர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த எட்ஜில் ஒரு எட்ஜில் வந்து இந்த மாதிரி டேப்பை பிடிச்சிட்டு நம்ம அப்படியே வந்து எவ்வளோ நீளத்துக்கு வருதோ அப்படியே நம்ம வந்து பிடிச்சிட்டு போகலாம். இந்த டேப்பில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி இன்ச்சு வரைக்கும் தான் இருக்கும். அந்த மாதிரி சிக்ஸ்டி இன்ச்சு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அதே இடத்துலையே நம்ம வந்து கையை வச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு மீதி இருக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த ஸ்டார்டிங் வந்து ஒன்லேருந்து டேப் வந்து மறுபடியும் நம்ம வந்து சிக்ஸ்டி முடிஞ்ச இடத்துலேருந்து நம்ம வந்து வச்சு நம்ம வந்துட்டு மெஷர் பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா இதில் ஒரு சிக்ஸ்டின்னு அது ஒரு சிக்ஸ்டி, மொத்தம் செவன்ட்டி சிக்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து இதில் இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி இப்போ நீளம் கவுண்ட் பண்ணோம், அதே மாதிரி அகலத்தை வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அகலம் பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூ இருக்குது. அது கூட ஒன்று ப்ளஸ் ஒன் வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்காக அதை வந்து நம்ம ப்ளஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து செவன்ட்டி த்ரீ வரும். அதை வந்து நம்ம டூவால் டிவைட் பண்ணிக்கலாம். டிவைட் பண்ணும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வரும். பாயிண்டில் இல்லாமல் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து தேர்ட்டி செவனுன்னு கூட வச்சுக்கலாம். அடுத்தது நீளம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவன்ட்டி சிக்ஸ் மெஷர் பண்ணோம். அது கூட ஒரு வந்து ஒன்று வந்து ப்ளஸ் பண்ணிவிட்டு த செவன்ட்டி செவன் வரும். அதை வந்து டூவால் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் வரும். இதுதான் நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட்டு. இப்போ வந்து நம்ம அந்த பெட் கவரை வந்து ஃபஸ்ட்டு இப்படி நீளமாக இருக்கிறத ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிக்கணும். நான் வந்து பேப்பரில் வந்து பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு அடுத்தது இந்த சைட்லேருந்து ஒரு ஃபோல்டு பண்ணிக்கணும். இப்போ வந்து ஃபோர் ஃபோல்டிங்கில் இருக்கும். ஒரு சைடு வந்து ஃபுல்லாக வந்துட்டு க்ளோஸில் இருக்கும், ஒரு சைடு வந்து ஓப்பனில் இருக்கும். இப்போ அதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து பேப்பர் எப்படி நம்ம வந்து இப்போ ஃபோல்டு பண்ணோம்னோ அதே மாதிரியே நம்ம வந்துட்டு ஃபோல்டு பண்ணியாச்சு. ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி நாலு பீஸ் வர மாதிரி இருக்கும். அந்த நாலு பீஸ் வர இடத்துல தான் நம்ம வந்து இப்போ இது பண்ணணும். இப்போ வந்து நம்ம நீளம் வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் வந்து பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த எட்ஜில் இருந்து அந்த நாலு பீஸ் மட்டும் தனியாக தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த பக்கம் நம்ம வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஓப்பன் சைடு பக்கம் தான் நம்ம வந்து மெஷர் பண்ணணும், க்ளோஸ் சைடு பண்ணக்கூடாது. அந்த ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஃபோர் வந்து கனெக்ட் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த நாலு பீஸ் வந்துச்சுல, அந்த இடத்துல இது வந்து வர மாதிரி தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ் நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடு வந்து அகலத்தோட இது வந்து நம்ம தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் நம்ம பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த சைட்லேருந்து நம்ம அகலத்துக்கு வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ மெஷர் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டையும் அந்த பக்கம் நீளத்தில் ஜாயின் இது பண்ணதையும் இந்த பக்கம் அகலத்தில் மார்க் பண்ணதையும் ரெண்டையும் இந்த மாதிரி நம்ம வந்து பாக்ஸ் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து மெஷர் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ அந்த பாக்ஸ் போட்ட பீஸை மட்டும் நம்ம வந்து இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி எடுக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த நாலு பீஸ் லேயர் வந்துச்சு பார்த்திங்களா, அந்த பக்கம் தான் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். க்ளோஸ்டு சைடு பண்ணாதீங்க. இப்போ கட் பண்ணிவிட்டு விரிக்கும் போது பார்த்திங்கன்னா இப்படி நாலு கார்னர்லேயும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பீஸ் இருக்கும். இப்போ வந்து நம்ம அதே மாதிரியே கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதை இப்படி வந்து அப்படியே வந்து இப்படி ஒன்றா பிடிச்சி இப்படி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணும் போது பார்த்திங்கன்னா அந்த இடம் க்ளோஸ் ஆகி நம்மளுக்கு வந்து ஒரு கூம்பு மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரியே நம்ம வந்து ஃபோர் சைட்ஸ்லையும் இருக்கும், அதே ஃபோர் கார்னர்லேயும் அதே மாதிரியே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேப்பரில் கட் பண்ணது பார்த்திங்கன்னா வந்து ஸ்கொயராக இருக்கிறதுனால ரெண்டையும் ஒன்றா பிடிக்கும் போது கரெக்டாக இருக்குது. பட் வந்து நம்ம கிளாத்தில் கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்னு கட் பண்ணியிருப்போம், ஒரு பக்கம் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்டுன்னு கட் பண்ணியிருப்போம். அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வரும் பார்த்தீங்களா. இப்படி வந்து பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அப்படி ஸ்டிச் பண்ணும்போது அடியில் இருக்க கிளாத்தில் பாருங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் மார்க் பண்ணி அந்த இந்த சைட்லேருந்து இந்த பக்கம் நம்ம அகலத்துக்கு மெஷர் பண்ண பார்த்தீங்களா, அந்த அந்த எட்ஜிலேருந்து இந்த இது வரைக்கும் வர மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து இப்போ எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். லாங் பீஸாக வரும் நம்மளுக்கு, அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அடுத்தது வந்து எலாஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா இது கால் இன்ச்சு எலாஸ்டிக் நான் வந்து வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து ஷாப்பில் வந்து ஃபேன்சி அந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி வந்து கால் இன்ச்சு எலாஸ்டிக்னு கேட்டிங்கனாவே தருவாங்க. ஒரு மீட்ரு வந்து டென் ருபீஸோ என்னமோ தான் வரும். நம்மளுக்கு வந்து ஒரு ஃபோர் மீட்டர் அந்த மாதிரி வந்து தேவைப்படும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட வாங்கிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரியே நம்ம வந்து இப்போ அந்த ரைட் சைடு வந்து உள்பக்கமாக போகிற மாதிரி இப்படி வச்சு ரெண்டு பக்கத்தையும் பிடிச்சி இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த கார்னர் கரெக்டாக வர மாதிரியும் அதே மாதிரி இந்த எட்ஜு வந்து ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி ஸ்ட்ரைட்டாக வந்து ஸ்டிச் போட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து இப்படி ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது எந்த இடத்துல வந்து பெட்டில் ஃபிட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் கார்னரும் பெட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இது வந்து அழகாக ஃபிட் ஆகிக்கும். இப்போ நாங்கள் எடுத்த பெட் கவரே பார்த்தீங்கன்னா வந்து அடியில் சொருகிறதுக்கு அந்தளவுக்கு கிளாத்து இல்லை. நீங்கள் பா வாங்கும் போதே வந்துட்டு அது பெரிய கிளாத்தாக இருக்கான்னு பா பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து பெருசாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. குயினு கிங்குன்னு தான் கொடுப்பாங்க. பட் வந்து ஒவ்வொரு ஷாப்பில் ஒவ்வொரு மாதிரி நம்மளுக்கு வந்து சைஸ் வந்து டிஃபர் ஆகுது. இப்போ இதே மாதிரியே நம்ம வந்து ஃபோர் சைட்ஸ்லேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜில் வந்து ஒரே ஒரு ஃபோல்டிங் மட்டும் ஆஃப் இன்ச்சுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டைம் மட்டும் டூ, எப்பயுமே நம்ம வந்து பிசுறு வராமல் இருக்கிறதுக்கு டூ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணுவோம். பட் வந்து ஃபஸ்ட்டு இது மட்டும் ஒரு டைம் மட்டும் இதில் வந்து ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஃபுல் லென்த்துக்குமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு கொண்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம வந்துட்டு சுற்றியும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அந்த ஃபோர் கார்னர் நம்ம வந்து ஜாயின் பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கண்டினியூஸ் பீஸ் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ எலாஸ்டிக் எடுத்து அந்த ஃபோல்டு பண்ண பார்த்தீங்களா ஆஃப் இன்ச்சில், அதை பக்கத்துலேயே வந்து அந்த ஃபோல்டிங் மேலே வைக்காமல் அது பக்கத்தில் ஒட்டின மாதிரியே சைடில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து எலாஸ்டிக்கை மட்டும் ஒரு டைம் வந்து ஒரு ரஃப் ஸ்டிச் போடுவோம் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு டைமு அந்த மாதிரி போட்டு எடுத்துருங்க. அங்கே மட்டும் போட்டு எடுத்துட்டு அடுத்தது ஒரு ஃபோல்டு வந்து அந்த கிளாத்தை வந்து அந்த எலாஸ்டிக் மேலேயே ஃபோல்டு பண்ணி அடுத்த ஸ்டிச் வரது எல்லாமே அந்த கிளாத்து மேலே மட்டும்தான் படணும். எலாஸ்டிக் வந்து எலாஸ்டிக் மேலே வந்து படக்கூடாது. எலாஸ்டிக் நல்லா இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி தைக்கணும். எலாஸ்டிக் மேலே வந்து ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் வந்து ஸ்டிச் உழுவணும். அடுத்த ஸ்டிச் எல்லாமே அந்த ஃபோல்டு பண்ணுறோம் பார்த்தீங்களா கிளாத் அந்த எலாஸ்டிக் மேலே, அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வர வர நீங்கள் எலாஸ்டிக் நல்லா இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். இதே மாதிரியே நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து இப்போ எந்த இடத்துல எலாஸ்டிக் ஸ்டார்ட் பண்ணமோ அதே இடத்துலேயே மறுபடியும் சுற்றியும் நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதே இடத்துக்கே வந்து நிற்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் இதே மாதிரியே எலாஸ்டிக் வந்து இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிச்சி வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வரலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணும் போது அந்த எட்ஜில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வந்து எலாஸ்டிக்கு, அந்த எலாஸ்டிக் மேலே ஒரு ஸ்டிச் போட்டுருணும். இப்போ எப்படி ஸ்டார்டிங்கில் வந்து ஸ்டிச் போட்டோமோ அதே மாதிரி எண்டிங் முடிகிற இடத்துல மட்டும்தான் எலாஸ்டிக் மேலே ஸ்டிச் போடணும். அப்படியே ஸ்டிச் போட்டு அதை க்ளோஸ் பண்ணி அப்படியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஃபினிஷ்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பெட் கவர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அந்த நாலு கார்னரில் வந்து நம்ம அந்த பிடிச்சி பிடிச்சி தைச்சோம் பார்த்தீங்களா, ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி கூம்பு மாதிரி வர மாதிரி அந்த இடத்துல வந்து அதை வந்து கரெக்டாக வந்து நம்ம நீளம் அகலம் மார்க் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணியிருப்போம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பெட்டில் வந்து நாலு கார்னர்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெட் கவர் வந்து அந்த கார்னர் அந்த ஸ்டிச் பண்ண இடம் கரெக்டாக வந்து அந்த இடத்துல உட்கார மாதிரி நீங்கள் வந்து போட்டு விடணும். அப்படி போட்டு விடும்போது நம்மளுக்கு வந்து நல்லா கரெக்டாக அந்த எலாஸ்டிக்குங்கிறதுனால அடியில் போய் நல்லா செட் ஆகிக்கிட்டு நம்ம என்ன தான் பசங்க குதித்தாலும் சரி எப்படி இழுத்தாலும் சரி அது வரவே வராது. நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். பசங்க எப்படி விளையாண்டாலும் அது கழண்டு வராது. நம்மளுக்கும் ரொம்ப வேலை மிச்சமாக இருக்கும். எப்பயுமே வந்து பெட் கவர் வந்து நீட்டாகவே நம்மளுக்கு இருக்கும். அடுத்த அடிக்கடி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுற வேண்டிய வேலையே இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். மெயினாக ஒன்று பார்க்க வேண்டியது, பெட் கவர் வந்து நல்லா உள்ள உள்ளே இன்செர்ட் பண்ணும்போது நல்லா உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.